ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் ரேவதி நாமக்கல். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா, கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் நியூ சென்னை சாப்பிங் அப்படின்ட்டு ஒரு மண்டபத்தில் போட்டிருந்தாங்க. சரி, என்னென்ன இருக்குது அப்படின்னு உள்ளே போய் பார்க்கலான்ட்டு போனேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, உள்ளே போயிட்டு எப்படி என்னான்னு பார்க்கலான்ட்டு பார்த்தா, இப்போ இந்த சட்டியெல்லாம் நான் கையில் எடுத்து பார்த்தா நல்லா வெயிட்டாகவே இருந்துச்சுங்க. லேஸ் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லாவே வெயிட்டாகவே இருந்தது, தூக்கத்தக்கன இருந்தது. குழி, அதாவது வடை சட்டி, குழிப்பணியாரம், தோசைக்கல், அருவாமனை, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்தது. நம்மளுக்கு தே ஓரளவுக்கு நல்லா ஒர்த்தாக தான் இருந்துச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தலகாணி, இதுவும் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது தான், நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. அதே மாதிரி இந்த காருக்கு நம்ம வைக்கக்கூடிய அந்த சீட் கவர் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் டப்பா, அதாவது நம்ம ஏதாவது பொருள் வேணும்னா போட்டு வச்சுக்கிற மாதிரி நல்லா பெரிய பக்கெட்டு, துணி அலசுற மாதிரி இந்த மாதிரி பேஷனு, இதெல்லாமே எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த இந்த க ஷாப் இந்த ஷாப்பை வந்து நீங்கள் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வீட்டுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்துக்கிட்டு போகலாம். இப்போ நம்ம உட்கார்ற மாதிரி சேர்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது தான். நல்லாவே இருந்துச்சு. உண்மையாலுமே சூப்பராக தாங்க இருந்தது. இப்போ வெளியிலலாம் போனோம் அப்படின்னா இரநூறுபா அந்த மாதிரிலாம் வரும். ஆனால் இவங்கக்கிட்ட வந்து நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பக்கெட்டு, அதாவது ஒரு பிளாஸ்டிக் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுன்னு போட்டிருந்தாங்க. இது வந்து ஹாட் பாக்ஸு, நம்ம ஏதாவது ஒன்று ரைஸ் கொட்டி வச்சுக்கலாம். அதாவது சாப்பாடு செஞ்சோம் அப்படின்னா சாப்பாடு கொட்டி வச்சுக்கலாம், இல்லைன்னா சாம்பார் ஏதாவது ஊற்றி வச்சு இப்படி மூடி வச்சுக்கலாம். நல்லாவே இருந்ததுங்க. இது வந்து நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. சாதாரண ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்தாவே இன்றைக்கி நூறுரூபா வரும். இது ஹாட் பாக்ஸோடு தராங்க. இது இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது தான். அந்த ஜூஸர் மாதிரி, அதே மாதிரி கட்ரு, இந்த மாதிரி எல்லாமே நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. அதே மாதிரி இந்த நம்ம வீட்டுக்கு வந்து லைட்டு போயிடுச்சு, அதாவது கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னா கரண்ட்டு போனதுக்கப்புறம் லைட் எரியும் இல்லைங்களா, அந்த மாதிரி பல்பெல்லாம் வச்சுருந்தாங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது தான். நல்லாவே இருந்தது. நீங்கள் ஒரு டைம் இந்த ஷாப்புக்கு வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஹீட்ரு, அதாவது இந்த நம்ம ஹேருக்கு போ யூஸ் பண்ணுற அந்த ஹீட்ரு, அந்த மாதிரி இதெல்லாம் எல்லாமே நூற்றி ஐம்பத்தி ஒம்பது தான். இதெல்லாம் வெளியில் வாங்கினோம்னா இரநூறுபா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இரநூறு, இரநூத்தம்பது வந்து நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுன்னு போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த குத்து விளக்கெல்லாம் நம்ம வீட்டில் வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி குத்து விளக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது தான். கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே வெயிட்டாக தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. பாருங்கள், சின்ன சின்ன குத்து விளக்கு நம்மளுக்கு வேணும் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு டெய்லியும் பூஜை ரூமில் வச்சு நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்னா இங்கே இது வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போகலாம்.
பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது, எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பது தாங்க. எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது தான் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. நீங்கள் ஒன்ஸ் இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டுக்கு தேவைன்னா எல்லா பொருளுமே இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் இல்லைங்க. ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். உங்களுக்கு வேணுங்கிறத வந்து நீங்கள் வாங்கிட்டு போங்க.